அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் முடித்ததும் இந்த பக்கம் நம்ம கோவிலில் வந்து நிறைய போட்டிகள்லாம் நடக்குமா, அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திலிருந்தும் போட்டிகளில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு கோயில்கார தலைவர்கள் சொன்னதும் நம்ம இந்திராணி குடும்பத்தாரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதே டைம் பார்த்தோன்னா இந்த பக்கம் கோவிலுக்கு நம்ம வர்மா வந்து வேற ஒரு வேஷம் போட்டு வளையல் விற்கிறவன் போல கோவிலுக்குள்ளே வராங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம கபிலனுக்கு ஃபோன் போட்டு என்ன என் பொருளை பத்திரமா வச்சிருக்கல அப்படின்னதும் பத்திரமா தான் வச்சிருக்கேன், அதனால தயவு பண்ணி ப்ளீஸ் வர்மா அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருக்காத, கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்களுக்கு என் மேலே சந்தேகம் வரும் அப்படின்னதும் இங்கே பாரு இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஏன்னா நானே களத்தில் இறங்கிட்டேன், இப்போது நான் கோவிலில் தான் இருக்கேன் அப்படின்னு போதும் கபிலன் அதிர்ச்சி ஆகிறாங்க. வர்மா என்ன சொல்கிற நீ, ஏன் இப்படி பண்ண, இங்கே பாரு வர்மா வசமாக சிக்கிக்க போகிறோம் அப்படின்னதும் டெடே அதெல்லாம் சிக்கிக்கவே மாட்டோம், நான் மாறு விஷயத்தில் வந்திருக்கேன், முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் கூட்டத்தோட கூட்டமாக தான் அந்த ஏடியும் இருக்கா, அதனால ஃபர்ஸ்ட்டு அந்த ஏடி யாருன்னு கண்டுபிடிக்கிற வழியை பாரு அப்படின்னதும் கபிலன் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன வர்மா சொல்கிற, ஏடி இருக்காளா? ஆமாம், அதனால நீ கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோ, உன்னை தான் கண்டிப்பாக அந்த ஏடியும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னதும் உடனே கபிலன் வந்து டென்ஷன் ஆகிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ வளையலுமா வளையல் அப்படின்னு விட்டுட்டு வரும்போதே இந்த பக்கம் நம்ம கபிலன் யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த ஏடி நம்மளை ஃபாலோ பண்ணியிருப்பா, அதனால சாமி சிலைக்கிட்ட தான் நம்ம வர்மாவோட பொருளை வச்சிருக்கோம், அந்த பொருளை வேற இடத்துக்கு மாற்றிடலாம் அப்படின்னுட்டு கபிலன் எல்லாரையும் பார்த்துட்டு நைஷா அங்கேருந்து போகிறாங்க. இதை நம்ம அயலி வந்து நோட் பண்ணுறாங்க, இவனோட மொழியே ஒரு மார்க்கமாக இருக்கே, கண்டிப்பாக ஏதோ தப்பு பண்ணுறான் அப்படின்னுட்டு ஃபாலோ பண்ணலான்னு போகும்போது சரியா அந்த வளையல் விற்கிறவன் வந்து வளையலுமா வளையல் அப்படின்னு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கான். ஏம்மா பார்க்குறதுக்கு மகாலட்சுமி ஆட்டம் இருக்க, உன் புருஷனை உனக்கு வளையல் வாங்கி கொடுக்க சொல்லு அப்படின்னதும் அயலி அதான் அவர் அவ்வளோ தூரம் சொல்கிறார்ல, நான் உனக்கு வளையல் வாங்கி கொடுக்குறேன், வாங்கி போட்டுக்கோ போட்டுக்கோ அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து வளையலுக்கு காசு கொடுத்ததும் வர்மாவே அந்த இடத்துல அயலிக்கு வளையலை கையை பிடிச்சி போட்டு விடுறாங்க. பார்த்தா அயலி கையை பிடிக்கும் போதே வர்மா வந்து அந்த இடத்துல கெஸ் பண்ணிடுறாங்க, இது பிரிஸ்டல் பிடிச்ச கை மாதிரியே இருக்கே அப்படின்னு. உடனே அயலி சரி விடுங்க அப்படின்னுட்டு உடனே கபிலனை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக கிளம்பிடுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தோன்னா அந்த பொருளை எடுத்துட்டு கபிலன் வேற ஒரு இடத்துல வச்சிடுறாங்க.
இவன் கண்டிப்பா இந்த பொருளை தான் எங்கேயோ வச்சிருக்கான், அதனால இவனை கையும் களவுமா நாம பிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி அயலி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சிவா வந்து என்ன ஆச்சு அயலி, ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு போதும், இல்லை சிவா இந்த கபிலனோட மொழியே சரியில்லை, ஏன்னா அவன் அவனோட வேலையை ஆரம்பிச்சுட்டான் போல இருக்கு, அது மட்டும் இல்லை எனக்கு இங்கே தான் வர்மா இங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது சிவா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன எலி சொல்ற? ஆமா எதுக்கும் நாம உஷாரா இருக்கலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் நேரா ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கு அந்த ஏரியாவுக்கு வராங்க. இங்கதான் கயிறு இழுக்கிற போட்டி நடக்க போகுது. அதனால செங்கோட்டு வேலன் குடும்பத்தாரும் இந்த ஊர்ல இருக்கிற அந்த வில்லன் இருக்கா இல்லையா அவனோட குடும்பத்தாரும் போட்டியில கலந்துக்க போறாங்க. அந்த கயிறு இழுக்கிற போட்டியை பார்த்தோம்னா கயிறு இழுக்கிற போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இந்திராணி குடும்பத்துல இருந்து தான் ஜெயிச்சிடுறாங்க. ஸோ அந்த வில்லன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. சரி சரி சிட்டியில் வளர்ந்துருக்கீங்க, ஆனால் நீங்கள் என்ன போட்டியில் வேணும்னாலும் ஜெயிக்கலாம், ஆனால் சிலம்ப போட்டி ஒன்று நடக்கும், அதில் முடிஞ்சால் உங்கள் குடும்பத்தை ஆம்பளைங்களை கலந்து ஜெயிக்க வைங்க பார்க்கலாம், அப்போது நீங்கள் தான் இந்த மரியாதையை வாங்குறதுக்குரிய சரியான குடும்பம்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னதும் கண்டிப்பாக எங்கள் குடும்பத்திலிருந்து எங்கள் கபிலன் இறங்குவான், அவன் வீரமான பையன் அப்படின்னு இந்திராணி சொன்னதும் ஐயோ என்ன கோர்த்து விட்டுட்டாங்களே அப்படின்னு கபிலன் யோசிக்கிறாங்க. எங்க போங்க நீங்கள் சிலம்பு போட்டியில் கலந்துக்கோங்க அப்படின்னதும் சரி ரித்திகா அப்படின்னுட்டு சிலம்பு போட்டியில கலந்துக்கிறாங்க அந்த ஊர்க்காரனோட. ஆனா பார்த்தோன்னா கபிலன் தோத்து போயிடுறாங்க. அடுத்தது அந்த வில்லன் வந்து ஆமா இப்படி செங்கோட்டு வேலன் குடும்பத்துல ஆம்பளைங்களே பொறக்க இல்லையா, சரியா ஆம்பளைங்க இல்லாத குடும்பம் போல இருக்கே அப்படின்னு போது, ஏய் யாரும் ஆம்பளைங்க இல்லைன்னு சொன்னேன், இங்க பாரு நானும் செங்கோட்டு வேலன் குடும்பத்தை சேர்ந்து வந்தான், முடிஞ்சா வந்து மோதி பாருங்கடா அப்படின்னு சிலம்போட செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க சிவா. இதை பார்த்து ரித்திகா டீம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. கபிலா உன்னாலேயே முடியல, நீ வேணும்னா பாரு அடியை வாங்கிட்டு வரப்போறான் அப்படின்னதும் ஆமாமா இவனாச்சும் அடிச்சு ஜெயிக்கிறதாட்டம் அப்படின்னும் போது இந்த பக்கம் உதய பெருமாளும் இந்திராணியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா கபிலன் நம்ம சிவா வந்து எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணி அந்த இடத்துல சிலம்பு போட்டியில வந்து ஜெயிச்சிடுறாங்க. இதை பார்த்த உதய பெருமாளுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாரையும் விட அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல தம்பி, நீங்களும் செங்கோட்டு வேலன் குடும்பத்தை சேர்ந்த பையன்தான்னு நிரூபிச்சிட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் பாராட்டுறாங்க. ஐயா நீங்களே உங்க பிள்ளைக்கு உங்க கையால இந்த பரிசை கொடுங்க அப்படின்னு ஒரு கப்பை வந்து கொடுக்குறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க சிவாவை. இதை பார்த்து நம்ம ரித்திகா டீம் வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சிவாவுக்கு உதய பெருமாளே அவங்க கையால அந்த பரிசை வந்து கொடுக்குறாங்க. ஸோ சிவா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இப்போ புரியுதா, இங்கே பாரு, இன்னொரு வாட்டி செங்கோட்டு வேலன் குடும்பத்தை இவ்வளோ தரமட்டமாக கேவலமாக நினச்சி பேசினா அவ்வளோதான், உன்னை ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு சிவா வந்து அந்த ரவுடியை வந்து மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பினதும் அவன் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தோம்னா கபிலனுக்கு வந்து வர்மா மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் முட்டா பயலே, அந்த ஏடி நம்மளை தான் கவர் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னோம்ல, என்னடா யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சியா அப்படின்னு போதும். எங்கே வர்மா உன்னாலேயே கண்டுபிடிக்க முடியல, நான் எங்கே போய் எது ஏடி என்று கண்டுபிடிப்பேன் அப்படின்னு நம்ம கபிலன் வந்து சத்தம் போட்டதும், இங்கே பாரு, எனக்கு இங்கே கூட்டத்தில் இருந்த ஒரு பொண்ணு மேலே சந்தேகமாக இருக்குது, அவள் கை வர நல்லா பிரிஸ்டல் பிடிச்ச கை மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ அவள் தான் ஏடியா இருப்பாளோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு போது, என்ன வர்மா சொல்கிற, சந்தேகம் வந்துமா நீ மிஸ் பண்ணிட்ட, சரி யாருன்னு சொல்லு நான் பார்க்குறேன் அப்படின்னதும், சரி நீ இப்போ எங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம வர்மா வந்து கபிலன் வந்து கூப்பிடுறாங்க. அப்போது கபிலன் ஒரு ஓரமாக வந்து நிற்கிறாங்க. அப்போ வர்மா வந்து நம்ம ஐலை தான் காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு தான், பொண்ணுக்கு நான் வளையல் போட்டப்போ அவளோட கை வந்து பிரிஸ்டல் பிடிக்கிற கை மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ இவ தான் அந்த ஏடியா இருப்பான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னதோ, சரி வர்மா நான் பார்த்துக்கிறேன், இவ எங்கள் வீட்டில் தான் தங்கி இருக்கா அப்படின்னுட்டு நம்ம கபிலன் ஃபோனை வச்சுட்டு ஐலையை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து எப்படியாச்சும் கோயிலிருந்து போகும் முன்னரே நம்ம இந்திராணி மனசை மாற்றி செழியனோட சேர்த்து வைக்கணுங்கிற நோக்கத்தில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கோவிலில். அப்போது நம்ம செழியன் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க, இந்திராணியும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து, சார் இப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம், அங்கே உங்கள் ஒய்ஃப் வந்து தனியாக இருக்காங்க, இதான் உங்களுக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு, உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் என்னெல்லாம் பேசி கொட்டி தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இப்போவே கொட்டி தீருங்க சார், போங்க அப்படின்னதும் செழியனும் நேராக இந்திராணி கிட்ட பேச போகிறாங்க. அப்படின்னு பார்த்து பாவை பாப்பாவை வந்து சிவா வந்து தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் செழியன் போனது, ஏன் இந்திரா விலகி விலகி போகிற, நீயே உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நம்ம இத்தனை வருஷமாக காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம், நான் உனக்கு துரோகம் பண்ணியிருப்பேனா, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படின்னு போதும் இந்திராணி எதுவும் பேசாமல் செழியனை பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ.